தீபாவளியை முன்னிட்டு கரூரில் கோ ஆப்டெக்ஸ் தீபாவளி 30% சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்க விழா. கரூர் ஆசாத் ரோடு நகராட்சி வளாகத்தில் இயங்கி வரும் கோ ஆப்டெக்ஸ் தீபாவளி 2024 சிறப்பு தள்ளுபடி துவக்க விழாவை கரூர் மாவட்ட ஆட்சியர் மீ. தங்கவேல் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து முதல் வாடிக்கையாளராக பட்டுப்புடவை வாங்கிக் கொண்டார். இந்தியாவின் மிகப்பெரிய கைத்தறி நிறுவனமாக விளங்கும் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் 1935 முதல் தொடங்கப்பட்டு 89 ஆண்டுகளாக தமிழக அரசு கைத்தறி நெசவாளர்கள் முன்னேற்றத்திற்கு உதவும் வகையில் தொடர்ந்து வேலை வாய்ப்பினை வழங்குவதற்காக விழா காலங்களில் 30% வரை அரசு சிறப்பு தள்ளுபடி வழங்கி வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த வருடத்திற்கான விழாக்கால விற்பனை தொடங்கப்பட்டது. தீபாவளி 2024 பண்டிகைக்கு கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு விற்பனை நிலையத்திற்கு 6 லட்சம் வரை விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் ஏற்றுமதி ரகங்களான குல்ட் மெத்தைகள், டேபிள் மேட், கிரீன் துணிகள், ஒரிஜினல் இலவம் பஞ்சிலான மெத்தைகள், தலையணைகள், பிரிண்டர் படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணைகள் உறையுடன் கூடிய படுக்கை விரிப்புகள் உள்ளிட்ட ரகங்கள் விற்பனைக்கு உள்ளன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு கைத்தறி இயங்கி வரும் 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கியது. மேலும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து விடுமுறை நாட்களில் விற்பனை நிலையம் செயல்படும். இந்நிகழ்வில் கோ ஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் சுகாங்கியவேலு, எம். பாலசுப்ரமணியன், கரூர் விற்பனை நிலைய மேலாளர் கதிர்வேல் மற்றும் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.